உங்களுடைய கிரே ஹேர் முழுசும் பிளாக்காக கவர் பண்ணணும்னா இந்த ஹேடையை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி கீரையை ஒரு பத்து கொத்தி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து நல்லா வடிகட்டிட்டு ஒரு இரும்பு கடாயில் வந்து நீங்கள் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா ஹீட் பண்ணணும். நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கொஞ்சம் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே நம்ம மருதாணி பவுட்ரு ஒரு மூணு ஸ்பூன் போட்டு அதில் நல்லா கலக்கிக்கலாம். இது வந்து நல்லா ஆறின பின்னாடி ஓவர் நைட் விட்டுட்டு மறுநாள் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், நல்லா வந்து இரும்பு கடாயி சேர்ந்து இருக்கிறனால நல்லா வந்து உங்களுக்கு வந்து கருப்பு கலராக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து உங்களுடைய ஹேரை க்ளீனாக வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா இதில் ஃபுல்லாக வந்து ஸ்கேல்ப்லேருந்தே தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் சும்மா ஹேர் வாஷ் பண்ணி பார்க்கும்போது உங்கள் முடி முழுசும் நல்லாவே கருப்பாக இருக்கும். இந்த ஹேடை நல்லா வந்து ஒரு எஃபெக்டிவான ஹேடை. வாரக்கணக்கில் உங்களுக்கு வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணாமே, அதை ஷாம்பு போடாமல் இருக்கும்போது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஹேர் டை நிச்சயமாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கரிசலாங்கண்ணி கீரை மருதாணி பவுட்ரு உங்களுடைய ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸான ஒரு ப்ராடக்ட். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Thank you.